வரவேற்கிறேன். தவெக எதிர்ப்பை திருமா கூர்த்தீட்டுவது ஏன் என்ற விவாதத்தில் நம்மோடு 4 கருத்துரையாளர்கள் பங்கேற்கிறாங்க. நான் விருந்தினர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். தாவேக்காவிலிருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீதர், முதுநிலை வழக்கறிஞர் தமிழ்மணி, தவெக ஆதரவாளர் நரேஷ்குமார், விசிகாவிலிருந்து வழக்கறிஞர் ரஜினிகாந்த். நால்வரை வரவேற்றுக் கொள்வோம்.
நான் சொல்லி முடிச்சிருப்பேன்.
டைம் இல்லை,
கேளுங்க.
நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை.
ஒரு கவுண்டர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, பேசுங்க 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 பேசுங்க.
நரேஷ் சொல்லுங்க. விஜய் அவர்கள் இன்னும் தன்னுடைய கொள்கையை சொல்லாமல் முழுமையாக வைக்காம, சார் கொள்கை சொல்லிட்டேன், இது எத்தனை மேடைகளில் நீங்க வச்சீங்க? தொடர்ந்து திமுக மட்டும் தானே எதிர்க்கிறீங்க. இது
ஒவ்வொரு மேடையிலும் இது பேசணும். மேடை வந்து இந்த கொள்கை பாடல் இருக்கு.
ஆக்சுவலாக சார் நான் பேசுகிறேன் சார். ஆக்சுவலாக வந்து கட்சியை வந்து 2024 பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் முதல் மாநாடு என்னவா போட்டாங்கன்னா கொள்கை திருவிழாவாக போட்டாங்க. அந்த கொள்கை திருவிழாவில் 5 கொள்கை தலைவர்களை வந்து முன்னிறுத்தி விஜய் அண்ணாவே அதை பற்றி பேசுகிறார். அம்பேத்கரின் சமூக சமத்துவம், பெரியாரின் சமூக நீதி, காமராசரின் நேர்மை, வேலு நாச்சியார் அவர்களின் பெண்களின் வீரம், அஞ்சலை அம்மாளின் பெண்களின் சமூக சேவை, இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கொள்கையாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு எலாபரேட்டாக ஒரு பிரீஃபை கொடுத்து கொள்கை திருவிழாவாக அது முடிச்சிட்டாரு.
சரி,
என்னன்னா இன்றைக்கு வரைக்கும் அது வந்து சொல்றதுக்கு தோதுவாக இருக்கு. கொள்கை இல்லாத கூட்டம், கொள்கை இல்லை, கொள்கையை பற்றி இவங்க பேசுறது இல்லைன்ட்டு கட்சிக்காரர்களை கொள்கை வயப்படுத்துறதுல விஜய் அண்ணா ரொம்ப முனைப்பாக செயல்படுறாரு. அடுத்த கட்ட தலைவர்கள் அதை தொண்டர்கள் வரைக்கும் கொண்டு போகிற வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். காரணம் 2026
நீங்க என்ன கொள்கை சொல்றீங்களோ அதே கொள்கை விசிகாக்கு இருக்கே.
இருக்கு, ஆனால் செயல்படுத்த முடியலையே.
எனக்கு புதிதா
இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இதே இடத்துல மேல்பாதியில ஒரு கோவிலுக்குள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இன்னமும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதன் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விசிக சேர்ந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்த முடியல. ஏன் நடத்தல? இங்க எங்க இருக்கு அந்த கொள்கை? நீங்க அதுல இருந்து பிழன்று போயிட்டீங்க அப்படின்றது தான் விஜய் அண்ணனுடைய இன்னைக்கு வருகைக்கான காரணம். நீங்க கொள்கை பேசுறீங்க. 2021 ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்னைக்கு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 42% பேர் வாக்களிச்சு தான் இந்த ஆட்சியை கொண்டு வந்தாங்க. எல்லோருமே இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்களா இந்த ஆட்சி மேலன்னு கேட்டால் வெறுப்பு இருக்கு. இப்போ இந்த டிபேட்டுக்கு நான் வரணும்னாலே இப்போ 40 நிமிஷம் நான் உட்காந்து பார்வையாளர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இங்கே வர்றதுக்கு நான் ஒரு பஸ் பிடிச்சி ஒரு ட்ரெயின் பிடிச்சி ஆட்டோ, அது ஆட்டோவோ போட்டான்னு தெரியல, ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு, அதில் தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். 4000 கோடி எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இது கொள்ளை இல்லையா? 4000 கோடி ப்ராஜெக்ட் என்ன ஆச்சுன்றதை ஒவ்வொரு நாளும் கேட்குறேன். இது பெரிய மழை இல்லை. 2 வருஷமாக திமுக ஆட்சியை மழை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. பெரிய மழை இல்லை, அதனால நம்ம தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இங்க சீரும் சிறப்புமா ஆட்சி நடக்குதுன்ற அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல அரசியல் பேசினாலே வெறுப்பு அரசியல் சொல்றாங்க. வெறுப்பு அரசியல் யாதெனில், இப்போ அண்ணன் சொன்னார்ல விஜய் அவர்கள் RSS BJP பெற்றெடுத்த குழந்தை அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதுதான் வெறுப்பு அரசியல். இங்க ஒரு பிறப்பால நீங்க ஏற்ற தாழ்வுன்னு பேசக்கூடிய மதவாதம் பேசக்கூடிய பாஜகவை எங்களுடைய கொள்கை எதிரின்னு அறிவிச்சிட்டு விஜய் நான் இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. கொள்கையில நீ நானும் ஒண்ணுதான், ஆனா நீ செய்யக்கூடிய அரசியல் ஊழல் அரசியலா இருக்கு, அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அரசியல் எதிரின்னு ஒரு எதிரியை தீர்மானம் பண்ணிட்டு இன்னைக்கு அரசியல் கட்சியாக இன்னைக்கு மக்களுடைய மக்களாட்சிக்கு மக்களுடைய அரசியலை ஆனா விஜய் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க பேசக்கூடிய எல்லோருமே அவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் கூட்டணி கட்சியின் தலைமைக்கு அடிபணிந்து இன்றைக்கு அவர்கள் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. முதல்ல அரசியல் மேடை அப்படின்னா விஜயநாத் அமைஞ்சது வந்து அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்ற உடனே அண்ணன் மதிப்பிற்குரிய திருமாவளவன் அண்ணன் வாழ்த்தினார். அம்பேத்கரை கொண்டாடக்கூடிய ஒரு அரசியல் கட்சிகள் இங்கே வேண்டும், அதுவும் விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் அதை பேசும்போது நிறைய பேருக்கு போய் சேரும் அப்படின்னு வாழ்த்தினவர். அந்த வாழ்த்து தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளிடுச்சுன்னு சொல்லலாம். நீங்க கூட்டணியை விட்டு வெளியே போறீங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல
இல்ல, திரும்பவும் சொல்லல, நீங்க பிஜேபி எதிர்க்கிறதுல திமுகவை எதிர்க்கிற அளவிற்கு வலுவாக இல்லை அப்படிங்கறதான திரும்ப அவர்கள் சுட்டி காட்டுறாரு.
சார் நான் இப்போ சமீபத்திய உதாரணத்துமே நான் சொல்றேன். இப்போ வந்து பிஜேபிக்கு தமிழக மக்கள் ஈல்டாகிடாம தடுக்கிற ஒரே கட்சி
நீங்க ஒரே ஒரு நிமிஷம், நீங்க திமுகவை எதிர்க்கிற அளவிற்கு எங்கேயாவது உங்களுடைய கொள்கை எதிரி பாஜகவை எதிர்த்திருக்கிறீங்களா?
சார் கொள்கை எதிரி பாஜக.
சமநிலையில நம்ம வச்சு பார்க்கலாம்.
நாங்க ஒரு ஒரு மேடையிலையும் அதை சொல்றாங்க. வக்பு சட்டத்திலிருந்து எஸ்ஐஆருக்கு வந்து அண்ணன் கூட பேசினார், எங்கேயாவது பிஜேபி எதிர்த்து பேசினாங்களான்னு. நான் வேலூர்ல கலந்துக்கிட்டேன். வேலூர்ல 38 மாவட்டங்கள் நடந்த ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு கட்சி நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நானும் பேசினேன். அங்க பேசும்போது பாஜகவுடைய இந்த சூழ்ச்சிகளை நாங்களும் எடுத்து பேசணும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு அதை விட என்ன தெரியுதுன்னா, தன்னை பத்தி ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டாங்க, தன் கூட்டணியை பத்தி ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டாங்க, கூட்டணி எஜமான்களை பத்தி குற்றம் சொல்லிட்டாங்க, மன்னர்களை பத்தி குற்றம் சொல்லிட்டாங்கன்ன உடனே இங்க பதற்றம் அதிகமாகுது. அதற்காக ஏவி விடப்படக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு தலைமை செய்து, திமுக தலைமை இன்னைக்கு செய்து. அதை அதுவும் அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி எக்காரணத்தை கொண்டு நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு பயம் திமுகவுக்கு இருக்கு. நீங்க கூட கேட்டீங்க, திமுக ஏன் நேரடியாக பேர் சொல்லி விமர்சிக்க மாட்டாங்க, விஜயின் பேர் சொல்றதுல என்ன அப்படின்றீங்க. 2026 அரசியல் களம் தாவேக்காவா திமுகவா அப்படின்றது தான் போகுது. அது மக்களை உணர்ந்துட்டாங்க. அதை அக்னாலேஜ் பண்ற மாதிரி பேர் சொல்லி விமர்சிக்க பயப்படுறாங்க முதல்வரும் துணை முதல்வரும். அதனால பேர் சொல்லாம இதுக்கெல்லாம் அட்டைகள், இதுக்கெல்லாம் வந்து கொள்கை இல்லை, இதெல்லாம் வந்து கட்டுப்பாடற்ற கூட்டம், இப்படியே சொல்லி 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 இவர்களை சிறுமப்படுத்துற வேலையை மட்டும்தான் மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே இடத்துல பாஜகவுக்கு மக்கள் ஈல்டாகாம தடுக்கிற ஒரே சக்தியா இன்னைக்கு தவெக இருக்கு நான் சொல்லுவேன்
இதெல்லாம் சொல்றவங்க கூட சொல்றாங்க பாஜகவை எதிர்க்கல, வலிமையா கண்டனம்.
சார். இப்போ நான் சொல்றேன் சார், இப்போ சொல்றேன். இப்போ வந்து திமுக
எங்கேயாவது ஒரு புள்ளியில சார், எங்கேயாவது ஒரு புள்ளியில திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படிங்கும்போது இன்னொரு களத்துல என்டிஏ கூட்டணி இருக்கு, அங்கே பாஜகவும் உங்களுடைய எதிரி அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு மேடைகள்ல ஏன் முன்வைக்கல அப்படிங்கிறதான பிரதானமான.
இல்ல நம்ம வைக்கிறோம் சார். உங்களுக்கு அது வந்து போதாமையா நீங்க வந்து பேசுறீங்கன்னு நான் சொல்றேன். எல்லா மேடைகள்லையும் அவங்க அதை வந்து தெளிவுபடுத்துறாங்க. எங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு முறையும் நாங்கள் பாஜக பி டீம் இல்லைன்ற ப்ரூவ் பண்ற வைக்கிறதுக்கான ஒரு பேச்சா இருக்கு.
அதாவது திமுக இங்க வந்துடக்கூடாது, அதே நேரத்தில் பாஜகவும் இங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற இரட்டை முழக்கத்தை இங்க வைக்கிறீங்க.
பாஜக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் அதுக்கு உதாரணம் இப்ப சொல்றேன் சார். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஏற்பட்ட அதிருப்தியால நீக்கப்பட்டார். இன்னைக்கு தவெக இல்லை அப்படின்னா அவர் எங்க போயிருப்பார்? பாஜகவுக்கு போயிருப்பார். இதே திமுக ஆட்சியை கொண்டு வந்த மக்களும் எப்பா இவங்களை நம்பி நம்ம கொண்டு வந்தோம், என்னப்பா இந்த அடி அடிக்கிறாங்களே கொல்ல, நம்மளால தாங்க முடியல, பரவாயில்ல இதுக்கு மதவாதமே பரவாயில்ல, நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு போகாம மக்களை இழுத்து பிடிக்கிற ஒரு சக்தியாக இன்னைக்கு தவெக இருக்கு. விஜய் அண்ணா அந்த நம்பிக்கை கொடுத்திருக்காரு. அப்போ பாஜக பக்கம் மக்கள் போகாம தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலையை இங்க வந்து விஜய் அண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதைத்தான் இங்க நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். ஏன்னா இன்னைக்கு திமுக விட்டா பாஜக, பாஜக வந்துடும் பயம் கொடுத்து நம்ம எவ்வளவு வேணா கொள்ளை எடுக்கலான்றதை பல வருடங்களாக இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த கொள்ளைக்கு துணை போறாங்களோ விசிகாரதை எனக்கு வருத்தம். ஏன்னா அவருடைய 63 வருடத்துல கொஞ்சமும் சுயநலம் இல்லாம தன்னுடைய சமூக மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு திருமாவளவன் அண்ணன், அவருக்கு அந்த சமூக மக்களே அவரை புறக்கணிச்சிருவாங்களோன்ற பயமும் பதட்டமும் எங்களுக்கு இருக்கு. அவருக்கு நாங்கள் அவருடைய போராட்டத்தை மதிக்கிறோம். அவர் இருக்க வேண்டிய இடம் அது கிடையாது. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயாடா கர்ணான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து திருமா அண்ணன் போயிட்டாரோ அப்படின்ற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கு. அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், தயவு செஞ்சு.
உங்களுக்கு இருக்கா, விஜய்க்கு இருக்கா?
ஏன் விஜய் அண்ணாக்கு தான் நான் சொல்றேன்.
எங்க வெளிப்படுத்தினாரு?
ஸோ இல்ல ஒவ்வொரு இடத்துலையும் கேட்கிறாரு.
எங்க வெளிப்படுத்தினாரு?
இப்போ நீங்க முதல் இதுலயே சொல்லுங்க, நீங்க அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால அண்ணன் இங்க வரக்கூடாதுன்ற இக்கட்டான சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காரு, அவருடைய மனசு இங்க தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அதாவது
ஏன் சொல்றாரு? இங்க சமூக நீதி உண்மையாக பின்பற்றப்படுவதில்லை, பாஜக பூச்சாட்டி காட்டு கொள்ளையடிக்கிறதுக்காக
இல்ல, அப்படி சொன்னது ஆதவ் அர்ஜுனா. விஜய் சொன்னார்.
விஜய் அண்ணாவே சொன்னார். விஜய் அண்ணா சொன்னார் அவருடைய மனசு இங்க தான் இருக்கும் அப்படின்றத விஜய் அண்ணா சொன்னார்.
என்ன சொன்னார்?
முதல் மேடையில நீங்க எடுத்து பாருங்க, விகடனுடைய எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழால விஜய் அண்ணா சொன்னாரு, அண்ணனுடைய மனசு இங்க தான் இருக்கும் அப்படின்றத அவர் சொன்னார்.
ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் எவ்வளவு நட்பு வச்சிருக்காரு, மரியாதை வச்சிருக்கிறாரு விஜய்.
அதாவது என்னன்னா, அவங்க எப்படியாவது திமுக கூட்டணி உடைக்கணுங்கிறது ஒரு
கூட்டணியில திருமா மேல என்ன மரியாதை வச்சிருக்காரு?
இல்லைங்க. அது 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 மரியாதை எங்கள் தலைவரும் அவர் மீது வச்சிருக்காரு. அது அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
எஸ், அதானே.
அதான் என்னன்னா,
கேள்வி நேரம் தொடர்கிறது. இந்த விவாதம் தொடர்பாக நம்ம எக்ஸ்தலத்தில் முன்வைத்திருந்த கேள்வி, தவெக எதிர்ப்பை திரும்ப கூர்த்திட்டுவது ஏன்? திமுக நன்மதிப்பிற்காக என 45% பேர் வாக்களித்திருக்கிறாங்க. விசிக வாக்கை தக்க வைக்க என 34% பேரும், விஜய் எதிர்க்க என 21% பேரும் வாக்களித்திருக்கிறாங்க. அதே கேள்வியை யூடியூப் பக்கத்தில் முன்வைத்திருந்தோம். அதற்கு திமுக நன்மதிப்பிற்காக என 63% பேரும், விசிக வாக்கை தக்க வைக்க என 29% பேரும், விஜயை எதிர்க்க என 8% பேரும் வாக்களித்திருக்காங்க. தமிழ்மணி சார்.
எனக்கு இதில் எப்போதுமே பெரிய நம்பிக்கை கிடையாதுங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட அல்லது இரண்டு கட்சிகளுடைய ஐடிவி எந்த டிவிக்கும் இதை அவங்க ஃபில் பண்ணுறாங்க.
ஸ்ரீதர் சார்.
இதுதான் கல நிலவரம். அது நாகரிகம் கிடையாது. சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் டீசெண்டாக பேசணும். அதான் ஆனால் ஃபேக்ட் இதுதான்.
சரி, இதுக்கு மேல
அதுக்கு மேலே தேவையில்லாது.
ரஜினி. ரஜினி
விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு இன்னும் போதாமல் இருக்கிறது தமிழகத்தில், அல்லது இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற இளைஞர்களுக்கோ அல்லது அதனுடைய செயல்பாட்டாளர்களுக்கோ போதாமல் இருக்கிறது என்பதாகத்தான் கருதுகிறேன். பிசி ஐடி விங்க வந்து செட் பண்ணிக்கிட்டு ஓட்டு போடுறாங்களா, அப்படிதான் நான் பார்க்க முடியும். இது தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தல்ல.
என்ன சார்? அப்படியா சார்?
அந்த கட்சிக்காரவங்க கட்சி உறுப்பினராக என்ன செய்தால் அந்த கட்சிக்கு நன்மையோ அதை செய்கிறாங்க.
அது செய்கிறாங்க.
அதை தாண்டி நரேஷ்.
இப்போ மக்கள் கருத்து எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு பக்குவத்தில் இருக்கும். ஸோ அரசியல் பக்குவத்தில் நான் இப்போ வாழும் காலத்தில் நான் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக நான் அண்ணன் திருமாவளவனை பார்க்குறோம். ஸோ அவர் வந்து 35 ஆண்டு காலம் இந்த ஒரு அங்கீகாரம் பெற, அந்த கட்சிக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் பெற போராடி இருக்கார். அதை இந்த தேர்தலில் அவர் நல்ல ஒரு முடிவெடுத்து அந்த அங்கீகாரத்தை தக்க வச்சு அந்த மக்களுடைய மதிப்பையும் நன்மதிப்பையும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான ஒரு தலைவராக அவர் மாறுவார். ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது இன்னைக்கு தவெக, அதுதான் சொல்கிறேன்.
இப்ப நன்மதிப்பு பெற்றுக்கொண்டு தானே இருக்காங்க.
இப்போ தவெக வந்து இன்னைக்கு ஏதோ பேசுகிறாங்க, நம்ம வந்து ஆட்சியிலும் பங்கு தரோம் அதிகாரத்திலையும் பங்கு தரோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கெல்லாம் ஆணிவேராக அமைந்தது நம்ம திருமாவளவன். அவர்தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எல்லோருக்குமாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும். ஏன்னா வாக்கு அரசியலுக்குள்ளே வராமல் இயக்க அரசியல் இருந்தவர் வாக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே ஆட்சி அதிகாரத்தில் நம்ம போகணும், அப்போ தான் ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு அதிகார பகிர்வு இங்கே கிடைக்கும் அப்படின்றத அவர் மனசில் வச்சு தான் இங்கே அரசியலுக்கே வந்தார், வாக்கு அரசியலுக்கு. அதை இன்னைக்கு கை கூடும் நேரத்தில் நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, விஜயண்ணனை பயன்படுத்தி நிறைய பேர் இன்னைக்கு வந்து சீட்டு பேரங்கள்லேருந்து மற்ற பேரங்கள் போயிட்டு இருக்கு. அண்ணனுடைய அந்த ஆட்சி அதிகாரத்துக்கான ஒரு வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கு. அதை எப்படி வேணாலும் அவர் பயன்படுத்தலாம். அது வேண்டவே வேண்டாம்னு அவர் கதவை மூடி விட்டது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்தது. தமிழக வெற்றி கழகம் அதற்கான கதவை எப்பவும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத சொல்லி இந்த கருத்தை நான் முடிக்கிறேன்.
அதற்கு நன்றி. ஆனால் நாங்கள் கொள்கையோடு பயணிப்பவர்கள். சீட்டு நோட்டு பதவி என்பது எங்களுக்கு முக்கியமல்ல.
நான் அதே கொள்கைகளை பட்டியலிட்டு சொல்லிட்டேன், நான் திரும்ப சொல்றேன்.
நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க சொல்லிடுறேன். சீட்டு நோட்டு பதவி என்பது எங்களுக்கு முக்கியமல்ல. நாங்கள் கருத்தியல் சார்ந்து கொள்கை சார்ந்து களமாடுகிறோம். எங்களுக்கு மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், சமத்துவமும் ஜனநாயகமும் இங்கே வந்து நிலவ வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கிறோம், ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் எடுக்கிறோம். இல்லைன்னா எல்லா கதையும் திறந்து வச்சிருக்கலாம். அது இல்லை எங்களுடைய நோக்கம்.
சரி, நன்றி நன்றி நன்றி. தவெக எதிர்ப்பை திருமா கூர்த்திட்டுவது ஏன் என்ற விவாதத்தில் 4 கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. நால்வருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.